அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 25ஆம் தேதி, அதாவது 9/7/2025 ஆண்டு ஜூலை மாத புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், இந்த நாள் சாதகமா இருக்கா இல்ல பாதகமா இருக்கா, எல்லாத்துக்கும் மேல இந்த நாள்ல நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இப்படி இந்த நாளும் பொழுதும் நல்லதாக இருக்க வழியை தேடுவது தான் இந்த பதிவு. ஸோ அந்த வகையில ஒரு வார்த்தையில சொன்னா இன்னைக்கு சிம்ம ராசிக்கு ஆதரவு அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இப்போ பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களை எல்லாரும் கோபக்காரங்கன்னு சொல்றாங்க. ஏன் என்ன சிம்ம ராசிக்காரங்க வந்து சும்மா சும்மா கோவப்படுவாங்களா? கிடையவே கிடையாது. இப்படி கோபம் வெளிப்படுது அப்படின்னா பல கட்ட, ஓகேங்களா, பல கட்ட சோதனைகளை தாண்டி தான் கோபதாபங்களே வெளியே வரும். அது வரைக்கும் பொறுமையா தான் இருப்பாங்க. பாக்குறவங்க ஆயிரம் சொல்லிட்டு போகட்டும், இவன் கோவப்படுறானாக்கா அதுல பலாயிரம் விஷயம் ஒளிஞ்சிருக்கும். குறிப்பா பாதிப்பு வர மாதிரி இருக்கும். அதனால மட்டும்தான் அந்த இடத்துல கோவப்படுவாங்க. நிறைய பேருக்கு விட்டு கொடுத்துருப்பாங்க, ஆனா வெளிக்காட்ட மாட்டாங்க. சுயநலம் தெரியாதவங்க, ஆனா சொல் பேச்சு மாற மாட்டாங்க. சொன்ன சொல்ல காப்பாத்த உயிரையும் கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இந்த நாள் புதிய முயற்சிகளை மட்டும் இன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. அதே போல தொலைதூர பயணங்கள் போகிறதும் தவிர்க்கணும். மற்றபடி வழக்கமான பணிகள் மட்டும் செய்யுங்க. அதிலே கூடுதல் கவனம் செலுத்தினாக்க இந்த நாள் பெருசா எந்த ஒரு பாதிப்பும் தராது. அதே போல சின்னதா உடல் பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தலைவலி, காய்ச்சல், இந்த மாதிரி உடல் சோர்வுகளை உணர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா உடனே வந்து மருத்துவர்கிட்ட போயிட்டு சின்னதா இருக்கும்போதே சிகிச்சை பார்த்துக்கோங்க. அதே போல எப்பேற்பட்ட சிக்கல்களுமே இன்னைக்கு வந்து உடனே சரியாய் போயிடும். உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடு மறையும். இதே நேரத்துல சிம்ம ராசிக்காரங்க எதை செஞ்சாலும் சரி, எதை பேசினாலும் சரி, பொறுமை அவசியம். குடும்பத்துல உங்களுடைய பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் அலைய வேண்டியிருக்கும். அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய சிம்மராசி ஆண்கள் பெண்கள், வியாபாரம் விற்பனை அப்படிங்கிறது எப்பவும் போலவே இருக்கும். பணத்திற்கு குறைவு இருக்காது. அதே போல முக்கியமான முடிவுகளுக்கு இனி குடும்பத்தோட கலந்து ஆலோசித்து பிரச்சனைகளுக்கெல்லாம் முக்கிய தீர்வு கிடைக்கும். பிரபலங்களுடைய நட்பு கிடைக்கும். வண்டி வாகனத்தை சீர் செய்வீங்க. உங்க சொந்த பந்தங்கள், அதாவது உறவுக்காரங்களாம் அவங்கள மெச்சிக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது பாராட்டும்படி அளவுக்கு நடந்துப்பீங்க. வியாபாரத்துல இரட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்துல உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். வெற்றி பெறக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். இதோட அலைபேசி வழியாக நல்ல தகவல் வரும். ஆற்றல் மிக்கருடைய ஒத்துழைப்பால காரியம் ஒன்று கைகூடும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க ஆண்கள் பெண்கள், தனியார் துறை, அரசாங்கத்துறை, யாராக இருந்தாலும் சரி, எந்த துறைகள் இருந்தாலும் சரி, கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையுது.
இது எல்லாத்துக்கும் மேல திருமணமே ஆகல, கைக்கூடியே வரல, என்னதான் வாழ்க்கையும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ஆண்கள் பெண்கள் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திருமண கனவு இன்னைக்கு நிறைவேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். ஆரோக்கியம் மேம்படுது. மூத்த உடன்பிறப்புகள் வகையில உதவிகள் கிடைக்கும். அதே போல பாதியில முடங்கி கிடந்த கட்டடம் கட்டுற வேலை, வீடு கட்டுற வேலை, இல்லை ஆஃபீஸ் கட்டுற வேலை, இந்த மாதிரி தடைப்பட்ட வேலைகளை இன்னைக்கு சீரும் சிறப்புமா தொடங்குவீங்க. இதோட உடல் ஆரோக்கியம் பலம் பெறுதுங்க. இதை அடுத்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானவங்களுடைய சந்திப்பு இன்னைக்கு ஏற்படும். கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருந்துச்சுனாக்கா அது சம்பந்தமான இழுபறிகள் நீங்கி நல்ல முடிவு ஏற்படும். இதோட மாணவர்கள் உடைய கேள்விக்கான விடைகளை நல்லா மனசுல வச்சுக்கிட்டு எழுதி பார்க்கிறது நல்லது. இதுவே திருமணமான பெண்களுக்கு கணவர்கிட்ட அன்புக்கு உரியவங்களாக விளங்க போறீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு அமைதி போக்கி இன்னைக்கு வந்து இருக்குங்க. கூட பிறந்தவங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல கவனம் தேவை. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறி வருதுங்க. தம்பதியில பொறுத்தவரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இன்னைக்கு நனவாக போகுது. இதுல வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை கிடைக்கும். அந்த ஆலோசனை உங்களுக்கு சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உதவிகரமா அமையும். மருத்துவ செலவு இருக்கு. உறவுக்காரங்க உதவுவாங்க. தம்பதியில பொறுத்த வரைக்கும் மனஸ்தாபங்கள் விலகுது. விட்டு கொடுத்தவன் கெட்டு போகிறதில்ல. இதை வந்து இன்னைக்கு சிம்மராசி மனசுல வச்சுக்கணும். இதோட உத்தியோக பணிகள் இருக்கும், உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்க கிட்ட ஒத்துழைப்பு கூடும். வீடு மனை சம்பந்தப்பட்ட தொழில் சிறப்படையும். மாணவர்களுக்கு நினைவாற்றல் கூடும். வியாபாரிகள் வந்து வேற ஒரு பொருளை விற்பனை செய்ய முற்படுவீங்க. முன் கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. அடுத்ததான் இந்த வியாபாரிகள் வந்து அதிகமா லாபம் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் கூடுதலா முயற்சியும் அவசியம். கையிருப்பு அதிகமாகும். வியாபாரிகள் நீண்ட தூர பயணம் போறதுக்கு வாய்ப்பு அமையுது. இதோட உங்களோட உடைமைகளை வந்து பத்திரம் வச்சுக்கோங்க. அது பணமா இருக்கட்டும் இல்ல பொருளா இருக்கட்டும். திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. புதுசா ஒரு தொழில் தொடங்கலான்ற ஆர்வமும் கூடும். இதோட இந்த நாளை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள்னு ஏன் சொல்லலாம்னா, பணம் அப்படிங்கிறது நாலா பக்கம் இருந்து வரும். இப்படி அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறும். வேலைக்கு போறவங்க, உத்தியோகத்துல இருக்கிறவங்க வேலை பளு குறையும். நன்மைகள் ஒட்டு மொத்தமா அதிகமாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சேமிப்பு உயரும். அண்டை வீட்டார்கிட்ட நட்பு பலப்படுது. தேக ஆரோக்கியத்துல கவனம் தேவை. கூடுமான வரைக்கும் ஹோட்டல் சாப்பாடை தவிர்த்துக்கோங்க. மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கிறவங்களுக்கு ஊக்கத்தொகை கிடைக்கும். காதல் உறவுல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய கடமையை உணர்ந்து செயல்பட போறீங்க. உடல்நலம் நல்லா இருக்கும். தாமதமான சுபகாரியங்கள் இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் தாராளமா வந்து சேரும். பிரிந்து போன தம்பதிகள் கூட ஒன்றிணைறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல உடைய வாழ்க்கை துணை ஒத்துழைப்பா இருப்பாங்க. இதோட உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல பொறுப்பு வந்து சேரும்.
உறவுக்காரங்க தேடி வந்து பேசுவாங்க. திருமணத்துக்கு காத்துட்டவங்களுக்கு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நல்ல வராமையும். தாய் வழி உறவுகளால ஆதாயம் அடைய போறீங்க. பொது சேவையில் இருக்கிறவங்களுக்கு மக்கள் ஆதரவு கூட போகுது. யாருக்குமே ஆனா எக்காரணத்தை கொண்டும் இன்னைக்கு சிம்மரம் செய்யக்கூடாத விஷயம்னாக்க ஜாமீன் கையெழுத்து போடுறது. இது இப்ப மட்டும் இல்லை, எப்பவுமே செய்யாம இருக்கிறது சிறப்புன்னு சொல்லுவோம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடுது. சுப நிகழ்ச்சியெல்லாம் வெற்றிகரமா நடக்க போகுது. மனைவி வழியில உதவிகள் கிடைக்க போகுது. ஆன்மீக பணிகள் சிறக்க போகுது. வியாபாரத்துக்காக வங்கி கடன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தாக்கா அந்த வங்கி கடன் கிடைக்கும். இதோட தீர்த்த யாத்திரை போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த காசி போலாம், கயா போலான்னு ஏதாவது திட்டம் போட்டிருந்தீங்கன்னாக்கா அது கைக்குடி வரும். உறவுக்காரங்களால் நன்மை உண்டு. பொதுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு செல்வாக்கு அப்படிங்கிறது சொல்வாக்கு இருக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். இதோட எந்த காரியத்தை நீங்க செஞ்சாலும் சரி அதை முடிக்க முடியும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகுது. வேலையில பணியாட்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்குது. ஒரு சிந்தனையில இருந்து வந்த குழப்பங்கள் விலகுது. சுபகாரிய முயற்சிகள் அனுகூலமான பலன்களை கொடுக்கும். குடும்பத்துல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளுமே குறையுதுங்க. ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. நிறைய பேர்கிட்ட இன்னைக்கு ஆதரவு கிடைக்கும். இதோட வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு கணவர் வகையில சிறப்பு, உறவுக்காரர்கள் வகையில சிறப்பு, பணம் தாராளமா இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்தமா சிறப்போ சிறப்பு. இதோட வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் பணியிடச்சூழல் சாதகமா இருக்கு. நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த பணியிடங்கள்ல சலுகை கிடைக்கும். மேல அதிகாரிகிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபம் விலகுது. குறிப்பா உங்களுக்கு பிடிக்காத மேலதிகாரி வேற இடம் மாறிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு தோதான மேலதிகாரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னா தொழிலே வேணாம்ப்பா விட்டுட்டு போயிடலான்னு கூட நினைச்சிருப்பீங்க. ஆனா இந்த நாள் உங்க தொழிலை பல மடங்கு உச்சத்துக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். அதை கரெக்டா பயன்படுத்திட்டா போதும். அடுத்ததான் அரசியல் துறையில இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள், ஆண்கள் பெண்கள், கொடி கட்டி பறக்க போறீங்க. நீங்க ஒரு சொல்லு சொன்னா அது இன்னைக்கு நடக்கும். மேலிடத்துலயுமே உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடுது. மக்கள் மத்தியில ஆதரவு பெருகுது. இதோட விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் கூடுதலா பணம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு லாபகரமான நாள் தான். மார்க்கெட்ல உங்களுடைய விவசாய பொருட்களுக்கு விலை கூடுதலா கிடைக்கும். இதுல ஆடு மாடு கோழின்னு சொல்லிட்டு கால்நடை வளர்ப்புகளால விவசாயம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு தாராளமான தனவரவு கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். மேலும் அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இதோட ஒரு செயல்பாடுகளை லாபம் காணக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் எனக்கு உங்களுக்கு வந்து சேரப்போகுது. உறவுக்காரங்கிட்ட அனுசரணை நடந்துக்கிறது நல்லது. அடுத்த பூரம் நட்சத்திரம். உறவுக்காருடைய வருகையினால சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சொந்த பந்தங்கள் கிட்ட கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க. அதே போல வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்குது. ஒரு செல்வாக்கு உயருது. ஒரு வரியில சொன்னாக்க இன்னைக்கு குழப்பங்கள் விலகக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்குள்ளேயே ஒரு மாதிரி தாழ்வு மனப்பான்மை இருந்துச்சு இல்லையா, அது வந்து வெளியேறக்கூடிய நாள்னு சொல்லலாம். தொழில கவனம் செலுத்துங்க. குடும்பத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்குது.
தொட்டதெல்லாமே தொடங்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். தாய் மாமன் வழியில நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இன்னைக்கு சிம்மத்திற்கு சிறப்பான நாள் தான். என்னதான் இந்த நாள் நல்ல நாளாவே இருந்தாலும் நமக்கு தெய்வத்துடைய அனுகிரகம் தேவை இல்லையா? அந்த வகையில இன்னைக்கு சிம்ம ராசி வணங்க வேண்டிய தெய்வம் புதன்கிழமை பெருமாள் வழிபாடு சிறப்பு. இதோட நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க சூரிய பகவானை நமஸ்காரம் செய்ய சிறப்பான பலன் உண்டு. இதோட இந்த நாள் முழுக்கவே உங்களுக்கு ஒரு மாதிரி இனிமையான நாளாக இருக்கணும்னா ஆண்களோ பெண்களோ இந்த நாளை நீங்க தொடங்குறப்போ அதிகாலையில இருந்து குளிச்சு முடிச்சு வீட்டுல கூடிய தெய்வங்களை பூஜைகள் செய்வீங்க இல்லையா? அந்த சமயத்துல கற்கண்டு சிறிதளவு வந்துட்டு வாயில போட்டு இந்த நாளை தொடங்கி பாருங்க. இனிமையான செய்திகள் நீங்களும் கேட்பீங்க, உங்களாலையுமே மற்றவங்க அந்த இனிமையான செய்தியை கேட்கக்கூடிய சூழ்நிலை அமையும். அதான் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில பணமா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில சந்தோஷம், மகிழ்ச்சி, உற்சாகம் எல்லாமே உங்க மனசுல நிறைவா கிடைக்க போகுது. வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கும். இதோட இந்த நாள்ல உச்சரிக்க வேண்டிய மந்திர சொல் ஓம் நமோ நாராயண. இதை மட்டும் சொல்லுங்க. 27 முறை கவுண்டிங்ல சொல்லலாம். இல்லாட்டி நாள் முழுக்கவே ஓம் நமோ நாராயண அந்த மந்திர சொல்ல உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. மா எனக்கெல்லாம் வேலை வெட்டி இல்லையா, நீ சொல்ற செய்யறது தான் வேலையானாக்க மன்னிச்சுக்கோங்க. அந்த பெருமாளை நினைச்சா கூட போதும், நீங்க அந்த மந்திரத்தை சொல்லணும்னு கூட அவசியம் கிடையாது. கடவுள் தூண்லையும் இருக்காரு, துரும்புலையும் இருக்காது, இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி. ஓகேங்களா? தெய்வத்துடைய பலம் அப்படிங்கிறது நம்மளுடைய வழிபாட்டினால் மட்டுமே கூடுமே தவிர்த்து தன்னால எதுவும் நடக்காது. பயபக்திக்கு கூட பலனுண்டுதான். வாழ்த்துக்கள்.